Tnnews twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
annamalai மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் பேசிட்டு கொண்டிருக்கிறாங்கல்ல சார், டெல்லி அந்த முடிவு எடுக்குமா? பாஜக அப்படி மாற்றுச்சு அப்படின்னா லாபமா நஷ்டமா சார்?
நீங்க annamalai மாற்றம் அப்படின்னு பாக்கிறதுக்கு முன்னாடி பாஜகவுடைய இந்த வரலாறு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல ஆக்சுவலி ஜனசங்கமா இருந்து எண்பத்தி ரெண்டுல தான் பாஜக வருது. அதற்கு பிறகு அத்வானி, வாஜ்பாய் இவங்க தேசிய தலைவர்கள். தமிழ்நாட்டுல பெரிய தலைவர்கள் இப்போ இருக்கிற இல கணேசன், பொன்னார், லட்சுமணன் ஒருத்தர் இருந்தாரு, கில்பார்ட் இருந்தார், பலரும் தலைவர்களாக வந்தாங்க போனாங்க. அப்போ அவங்க காலத்துல எல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு சித்தாந்த சண்டையே போட்டுட்டு இருக்கு. வலதுசாரிகள் வந்து தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்து பாஜக வளரணும்னா அரசியலாக கொண்டு போகாம இந்த மாதிரி பண்ணும்போது இயற்கையாகவே இங்க இருக்கிற இடதுசாரி சிந்தனை பிளஸ் பெரியாருடைய அந்த இது திராவிட கட்சிகளுடைய அந்த இது எல்லாருக்கும் வந்து இங்க பிஜேபின்ற வளர்ச்சின்றது ஒன்றும் இல்லை. ரெண்டாயிரத்தி நாலு எலெக்ஷன், ரெண்டாயிரத்தி ஒண்ணு எலெக்ஷன் தான் திமுக கூட்டணியில எச் ராஜா இன்னும் கொஞ்சம் பேர் ஜெயிச்சாங்க. அதெல்லாம் இந்த மாதிரி கூட்டணி ரெண்டே தடவை தான் ரெண்டு கட்சிகளும் கூட்டணி வச்சாங்க. தொண்ணூத்தி எட்டுல ஜெயலலிதா வச்சாங்க, தொண்ணூத்தி ஒன்பதுல முடிச்சுக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல திமுக கூட்டணி வச்சது, ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் வச்சாங்க, ரெண்டாயிரத்தி நாலுல அவங்க முடிச்சுக்கிட்டாங்க. அதற்கு பிறகு யாரும் வந்து இவங்களோட சேரல. எவ்வளவு ட்ரை பண்ணாங்க, அதெல்லாம் நடக்கல. ஈவன் மோடியே வந்த அப்புறம் கூட இவங்க ஒத்துக்கல ஜெயலலிதா. ஏன்னா அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி அந்த அஞ்சு ஆறு பீரியட்லாம் கொஞ்சம் வலதுசாரி சிந்தனையில மதமாற்ற தடை சட்டம், ஆடு கோழி பலிடுறது, அந்த மாதிரி அடிப்படையான விஷயங்கள் போகும்போது அது பெரிய அடியாச்சு ஜெயலலிதா. அதுக்கு பிறகு அவங்க உஷாராயிட்டாங்க, தமிழ்நாட்டுல இந்த மாதிரி அரசியல் பண்ண முடியாது, தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு அரசியல் இருக்கு, அதுதான் பண்ணணும், அதுதான் உண்மையும். அதற்கு பிறகு அவங்க நான் பிஜேபி கூட அந்த மாதிரி நான் இது பண்ணது தப்பு, நான் எந்த காலத்துலயும் பிஜேபி கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு ஒரு சீர்மை அரங்கத்துல நடந்த கூட்டத்துல ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கலைஞரும் அதே மாதிரி விட்டாங்க. அதுக்கப்புறம் பிஜேபின்றது ஒரு தனியா தான் ஃபார்ம் பண்ற மாதிரி ஆச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் இங்க ஒரு என்டிஏ ஃபார்ம் ஆகுது. அந்த என்டிஏல வந்து இங்க இருந்து ஜெயலலிதா அதில் அழகா நகர்த்தி விடுறாங்க. அதாவது திமுக பக்கம் யாரும் போகக்கூடாது, அந்த பக்கம் தள்ளி விடுறாங்க. அப்போ மூன்று அணிகள்ன்றப்போ அந்த சைடு மதிமுக, தேமுதிக, பாமக எல்லாம் நிற்கிறாங்க. மோடி இல்லை இந்த லேடின்னு ஜெயலலிதா சொல்றாங்க. மோடி அலை அப்ப வந்து பெரிதாக இந்தியா முழுவதும் வீசின நேரம். ஆனால் எல்லாரையும் மீறி இவங்க முப்பத்தி ஏழு தொகுதி, அவங்க அந்த தர்மபுரியும் இன்னொரு தொகுதியும் ஜெயிச்சாங்க, இது பொன்னார் ஜெயிச்சாங்க. அப்போ ஜெயலலிதா சாதிச்சு காமிச்சாங்க. சோ இது என்னன்னா, இந்த மாதிரி அரசியல் வரும்பொழுது நீங்க பாத்தீங்கன்னா பாஜகவுடைய வாக்கு சதவீதம்லாம் பெருசா அந்த அளவுக்குலாம் இல்லை, ஓரளவுக்கு வரும். இந்த கூட்டணி பலத்தினால சில சமயம் காண்பிக்கப்படும். ஆஹ் இருக்கிறதுலே அதிக வாக்குகள் மூன்றரை லட்சம் வாக்குகள் இவர் வாங்கினார். யாரு? சி பி ராதாகிருஷ்ணன் வாங்கினார் கோவை.
அதற்கு பிறகுதான் இந்த மாதிரி பிரச்சனைக்கு அப்புறம் annamalai வராரு. ஒரு வருஷம் தான் அனுபவம். ஆக்சுவலா ரஜினிக்காக வந்தாங்க, இதான் நீங்க வந்திருக்க பிஜேபின்னு பிஜேபியில போட்டாங்க. ஒரு வருஷம் ஒரு அதிரடி அரசியல். அப்ப தலைவர் ஆகுறாரு. தலைவர் ஆகணும்னா ஸ்பீடப் பண்றாரு. கட்சிக்குள்ளேயும் ஒரு வேற மாதிரி ஒரு வேகம். annamalai வழக்கமான இந்த அரசியல் எடுக்கல. இப்ப இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா எச் ராஜா வந்து பெரியாரு இந்த பல விஷயங்கள் எடுத்துக்கிட்டு அவர் பேசுறாரு. இது மாதிரி அரசியல் இங்க எடுபடாதுன்னு தான் annamalai போனது வந்து கிட்டத்தட்ட ஊழல் முறைகேடுகள், அன்றாட நிகழ்வுகள், இந்த கட்சிகள் மேல கோபம் இருக்கும், திராவிட கட்சிகள் மேல மாற்று வேணும். அந்த விஷயங்கள் புதுசா வர இளைஞர்கள் அவர்களுக்கு இருக்கிற அந்த ஒரு மாதிரி ஒரு வெறுப்பு இருக்கும், அதை பயன்படுத்துறது. அந்த ஆன்டி டிஎம்கே ஆன்டி ஏடிஎம்கே ஓட்டு நம்ம தனியா நிக்கணும் அந்த மாதிரி வரும்போது தான் annamalaiக்கு ஒரு மவுஸ் கூடும். ஆனா இது பிஜேபிக்காக இதுவான்னு பார்த்தா இல்ல, annamalaiக்கான இதுவாக தான் பார்க்கப்படுது. அதிமுக கூட்டணியோட annamalai இருக்காரு. ஒரு கட்டத்துல நான் தனித்து நிற்போம்ன்ற மாதிரி கூட்டணியை உடைக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கிட்டத்தட்ட கூட்டணி உடையுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல annamalai எடுத்த அந்த முடிவுனால தனித்தனியாக பிரிந்து நிற்கிறார். ஒரு கட்சி எப்படி யோசிக்கணும்னா, ஆஹ் நம்ம இங்க வீழ்த்தப்பட வேண்டிய எதிரி திமுக அப்படின்னா அதற்கு எதிரான அணியோட நம்ம கூட நம்பகமா டிராவல் பண்ற, அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு டிராவல் பண்ற அதிமுகவோட அப்படியே கொண்டு போகணும்.
ம். ம்.
அப்பதான் திமுக அடிக்க முடியும். ஆனா இங்க ஸ்பிளிட் ஆகி திமுக ஜெயிக்கிறதுக்கான காரணமாக இவர்களே அமைக்கிறார்கள்.
தான் கட்சியும் வளரணும் அப்படின்ற ஒரு பணியில் தானே செயல்பட்டாரு சார்.
தன் கட்சி வளரணும் என்பது வந்து அந்த கால கால சூழ்நிலைன்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
அதுக்கு முன்னாடியே நான் வந்து இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னா உங்களுக்கு என்ன நஷ்டம்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு சீட்டு ஜெயிச்சிருக்கலாம். அந்த பதினஞ்சு சீட்டு இன்னைக்கு உங்களுக்கு மெஜாரிட்டி இல்லாம போய் இன்னைக்கு நீங்க நிதிஷ்குமார்ட்டையும் சந்திரபாபு நாயுடுட்டையும் இது பண்றீங்க. நேற்று நிதிஷ்குமார் மணிப்பூர்ல வாபஸ் வாங்கிட்டாரு.
ம்.
என்னைக்கு வேணாலும் அவர் எது வேணாலும் பண்ணுவாரு. நம்பக தகுந்த கூட்டாளி அல்ல. பல முறை அவர் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பல தடவை அவர் அதிகமா கட்சி இந்த கூட்டணி மாறினா அவர் ஒரு ஆள்.
ம்.
சந்திரபாபு நாயுடு இன்னைக்கு இது பண்ற வரைக்கும் ஓகே, நாளைக்கே ஏதாவது ஜெகன்கிட்ட நெருங்குறாங்கன்னா டக்குன்னு அவர் பல்ட்டி அடிச்சுவார். அப்ப அதுக்காக நீங்க திமுக நம்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை ஓடிட்டு இருக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு பாதிப்புக்கும் annamalaiயும் ஒரு காரணமா இருந்தார். அவங்க வேற ஏதோ ஒரு காரணத்துல யோசிச்சாங்க, ஒருவேளை நம்ம நாலு நானூறு சீட்டு கிடைச்சிரும், இவர் இங்க நீங்க சொன்ன மாதிரி தனியாக கட்சியை வளர்க்குறது ஏதோ முயற்சி எடுக்கிறாரு, எடுக்கட்டும்னு விட்டுருப்பாங்க. ஆனா அது தவறான முடிவுன்றத நிரூபிச்சது. இப்ப இருபத்தி ஆறுக்கு வருவோம். இருபத்தி ஆறை நோக்கி நகரும் பொழுது சேம் இதே இது வந்து annamalai ஃபாலோவர்ஸ் மற்றவங்களாம் நம்ம தனித்து நின்று பண்ணுவோன்றாங்க. பொதுவா பார்லிமெண்ட் சட்டசபை இந்த இதுக்கெல்லாம் பிரிச்சு பார்த்தால் சட்டசபை தேர்தல் வந்து ரெண்டு பெரிய அணிகள் தான் எப்பவுமே இதாகும். ஒண்ணு அதிமுக இந்த சைடு, இந்த சைடு திமுக. திமுக கூட்டணி இருக்கு, அதிமுக கூட்டணி இல்லாம இருக்கு. கூட்டணி அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு அந்த சூழல் பார்க்கும்போது தெரியுது. தவெக, காங்கிரஸ், இடது இந்த திமுக கூட்டணியில இடதுசாரிகள் காங்கிரஸ், விசிகெல்லாம் பண்ருட்டி வேல்முருகன் உட்பட முரண்பட்டு நிற்கிறாங்க. பல இடங்கள்ல அவங்களுக்குள்ளேயே முரண்கள் இருக்கு திமுகவோட.
திமுக உடனா சார்?
செல்வ பெருந்தகை ஓப்பனா விஜயை இந்தியா கூட்டணிக்குள்ள கூப்பிடுறாரு. அது ஒரு பெரிய முரண். இது ஒரு பார்ட்டு. இந்த சைடு தவெக நிக்குது, தனியா நிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இப்ப இல்லை. ஏன்னா மாவட்ட செயலாளருக்கே ஆள் தேடிட்டு இருக்கிற லெவல்ல தான் இன்னைக்கு இருக்கு. இதுக்கப்புறம் இன்னும் மாவட்ட கட்சியுடைய அடிப்படை கட்டமைப்பையே அமைக்காம டக்குன்னு போய் பொது தேர்தலை சந்திச்சாங்கன்னா பெரிய சிக்கல் அனுபவிப்பாங்க. ஏன்னா மாவட்ட செயலாளர் இருந்து, பகுதி செயலாளர் இருந்து, வட்ட செயலாளர் இருந்து, ஒன்றிய செயலாளர் இதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் ஆள் தேடி பூத்துக்கெல்லாம் ஏஜென்ட் போட்டு பூத் ஏஜென்ட் அந்த ஏரியாவை புரிஞ்சுக்கிட்டு ஓட்டா, இதுக்கெல்லாம் வந்து பெரிய ப்ராசஸ், ஒரு வருஷம் பத்தாது. அப்போ அவங்களுக்கான ட்ரைனிங்கையும் மற்ற விஷயங்களுக்கு அவங்க அதிமுகவோட கூட்டணி சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுன்னு எதிர்பார்க்க. அப்ப இந்த மாதிரி அமையும் பொழுது இந்த சைடு அதிமுக கூட்டணி, ஒருவேளை காங்கிரஸ் தவெக, இல்ல தவெக பாமக அதிமுக, காங்கிரஸ் இங்கேயே இருந்துடணும்னு இருந்துடுறாங்கன்னா ரெண்டு பெரிய அடி நிற்கும். அப்போ இங்கே பாஜக தனித்து விடக்கூடாது. அப்ப அந்த மாதிரி தனித்து பாஜக விடும் பொழுது உங்களுக்கு தேவைப்படுற தலைவர்னா annamalai தான். கட்சி ராஜாவையோ மற்றவங்களையும் வச்சுக்கலாம் பண்ண முடியாது. அப்போ அது தனிச்சு நிற்கிறோம். ஏன்னா பன்னெண்டு பர்சன்ட் வாங்கிட்டீங்க, சட்டசபையில அது வராது, கஷ்டம். அப்போ ஓரளவுக்கு கௌரவமாக வாங்குற வேலையை பண்ணணும். அதற்கான வேலையை annamalai தான் பண்ண முடியும். இல்ல அதிமுக திமுக கூட்டணி அப்படியே இருக்கு, விஜய் வரமாட்டேன்ட்டாரு, நாங்க தனியா நின்று நூத்தி எண்பது சீட்டு ஜெயிப்போம் இப்ப நம்பிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா அந்த மாதிரி நிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அதிமுகவுக்கு வேற ஆப்ஷனே இல்லை. தனியா நின்னா திமுக கூட்டணி அடிச்சு நகர்த்திடும். அப்ப அதிமுக வேற வழியே இல்லாம என்டிஏ அலைன்ஸை யோசிக்கலாம். அப்ப பல என்டிஏ அலைன்ஸ் அதிமுக, பாமக, தேமுதிக, பாஜக இப்படி அமைஞ்சதுன்னா அந்த நேரத்துல நெருடலாக இருப்பவர் annamalai. அந்த நேரத்துல ஒருவேளை வேண்டுகோள் வைக்கப்பட்டு annamalai நகர்த்தப்படலாம். அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா என்டிஏ ஃபார்ம்ல ஏடிஎம்கே உள்ள வருதுன்றது வாய்ப்பு ரொம்ப கம்மி. இப்ப இங்கெல்லாம் கூட பாண்டிலாம் சொல்லிட்டு இருக்காங்க, அவரை மிரட்டி உள்ள கொண்டு வர போறாங்க. இன்னைக்கு நீங்க கேட்ட கேள்விக்கு இதைத்தான் இவரு சொல்றார் நயினார் நாகேந்திரன்.
நயினார் நாகேந்திரன்.
ஒரு கூட்டணிக்குள்ள கட்சியை வந்து இந்த ரைடு கீடு எல்லாம் விட்டலாம் அண்ணன்ட்ட பேசினாலே கூட்டணி அமையும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு மியூச்சுவலா ஃப்ரெண்ட்லியா பண்ணுங்க, இந்த வேலையை பண்ணாதீங்க. அது மியூச்சுவலா ஃப்ரெண்ட்லியா பண்ணணும்னா யாரு இங்க இருந்தா தடை? அப்போ அவர் யாருக்கு சொல்றாரு மெசேஜ்? டெல்லி சொல்றாரு. அதனால இதுதான் அவருடைய பேட்டியுடைய சாராம்சமாக நான் பார்க்கிறேன்.
Okay sir. ஆஹ் இல்ல மீண்டும் ஒரு வேளை பாஜக அதிமுக கூட்டணி சேர்ந்துச்சு அப்படின்னா மீண்டும் திராவிட மாடல்ன்றது திமுக வரதுக்கு வாய்ப்பு இருக்குமா? எப்படி சார் நம்பிட்டு இருக்கீங்க? ஏன்னா அவங்க நம்பிட்டு இருக்காங்க இன்னமும் நாங்க இருநூறு பிளஸ்ல இருந்து வெற்றி பெற போறோம் அப்படின்றாங்க. மக்கள்கிட்ட என்னதான் அதிருப்தி இருந்தாலும் அவங்க ஒரு நம்பிக்கையோட தான் இருக்காங்களே. உங்களோட கருத்து என்ன சார்?
அதாவது திமுக கூட்டணியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நிற்கும் பொழுது அவங்க சொன்னது வந்து காங்கிரஸ் கிட்ட இருபத்தஞ்சு சீட்டு இருக்காங்க, அறுபது சீட்டு இருந்தாங்க காங்கிரஸ். நாங்க ஜெயிக்கணும், பத்து வருஷமா ஆட்சியில் இருக்கோம், அதனால அதிக தொகுதிகள் ஆசைப்படுறோம். பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல உங்களுக்கு பார்த்து செய்யறோம். மற்ற கட்சிகள்லாம் பன்னெண்டு பதினஞ்சு நிக்கிற கட்சியெல்லாம் ஆறு தான், பார்த்துக்கணும். இல்லைன்னா போங்க. எங்க போறது? அங்கதான் அதிமுக பாஜக என்டிஏ கூட்டணி இருக்கு. போகணும்னா மக்கள் நல கூட்டணி தான், ஒண்ணு இல்லாம போயிடுவோம். சரி இங்கேயே இருப்போம்னு வேற வழி இல்லாம இருந்தாங்க. ஆனா இப்போ அந்த வாய்ப்பு இல்லை. நீங்க பத்தாண்டு அஞ்சாண்டு ஆட்சி செஞ்சிட்டீங்க, இந்த தடவை எங்களுக்கு வேண்டிய தொகுதி கொடுக்கணும். அப்படிதான் ஆஹ் இவரு ஆதவ் அர்ஜுன் சொன்னப்போ அவரை பாஞ்சி பராண்டி அவர் மேல நடவடிக்கை எடுத்து கட்சியை விட்டு வெளியேற்றினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேயே வன்னியரசு இருபத்தஞ்சு சீட்டு கேட்கிறாரு. திமுக கூட்டணியோடு நாங்கள் நிற்கணும்னா எங்களுக்கு இருபத்தஞ்சு சீட்டு வேணும்.
போட்டியிட விருப்பம் இருக்கிறது அப்படின்ற ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தேன்.
எல்லாம் ஒண்ணுதானே, போத்திக்கிட்டு பார்த்தானா பத்துக்கு போத்துனாங்க, எல்லாம் ஒண்ணுதான்.
ம்.
ரெண்டாவது ஆதூர் ஷானவாஸ் ஆறு தொகுதின்னு இந்த தடவை சொன்னாங்கன்னா கையெழுத்து போட மாட்டோம் அப்படின்னு என்ன அர்த்தம்? Double digit. Marxist communist கட்சி அவர்கள் எப்பவுமே கூட்டணியிலே இருக்க மாட்டாங்க, தொகுதி பங்கீடு தான். எலெக்ஷன் முடிஞ்சோடனே அவங்க வாட்டில போராட்டம் ஆகுதுன்னு ஆரம்பிச்சிருவாங்க, மக்கள் பக்கம் தான் நிற்பாங்க. ஆனா அவங்க இந்த தடவை அவங்க மிதவாத தலைவர்கள் எடுத்த தப்பான முடிவு, ஆறு ஆறு வருஷத்துக்கு மேல கூட்டணியில இருந்துட்டு சிலுவை சுமந்திருந்தாங்க, முட்டு கொடுத்திருந்தாங்க. அதனுடைய விளைவு என்ன ஆயிடுச்சுன்னா, மாநாட்டுல பாலகிருஷ்ணன் கே பாலகிருஷ்ணனை வச்சு செஞ்சுட்டாங்க. அவரும் வேற வழி இல்லாம தன்னிலை விளக்கமா தப்பெல்லாம் ஒத்துக்கிட்டாரு. நான் தப்பு பண்ணிட்டேன், இது பண்ணிட்டேன். எப்படிங்க சங்கமே வச்சு கொடுக்கல, ஏமாத்திட்டாங்க சாம் சங்கத்துல, இப்ப வரைக்கும் சங்கம் அமைக்கல, அவருக்கு எப்படி போய் நன்றி சொன்னீங்க அப்படின்னு மாநாட்டுல கேக்குறாங்க. நான் ஒன்னும் சொல்லங்க, அவங்க தான் போன் பண்ணி சிஎம் நன்றி சொல்ல வாங்கன்னு கூப்பிட்டாங்க. நான் என்ன பண்றது, சரி கூட்டாளிலாம் கூட்டிட்டு போனேன், விசிகா எல்லாம் போனாங்கல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்போ என்ன பேசியிருக்காங்கன்னா, நம்ம வந்து நம்மளுடைய தரத்தையும் இழந்துட்டோம். தொகுதி பத்துக்கு டபுள் டிஜிட்ல தான் நிற்போம், பன்னெண்டு பதினஞ்சுன்னு, அதையும் இழந்துட்டோம். ஆறு தொகுதியில சிங்கிள் டிஜிட்ல வாங்கிட்டு இப்படிலாம் பண்ணணும்னு நமக்கு என்ன அவசியம்? இந்த தடவை சிங்கிள் டிஜிட் ஒத்துக்க கூடாது, டபுள் டிஜிட் தான் வாங்கணும். அப்படின்னா குறைந்தது பத்து, மேக்சிமம் பதினஞ்சு. இவர்கள் என்ன கேட்கறாங்களோ அதே தான் இடதுசாரிகள், அது வலது கம்யூனிஸ்டும் கேட்கணும். மதிமுக விஜய் பரந்தூர் போனது நல்ல விஷயம், வரவேற்கிறேன் அப்படின்றாரு. அப்படின்னா அவங்க ஒரு ஸ்டாண்டு, ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. காங்கிரஸ் இருபத்தஞ்சு தொகுதி ஒத்துவாங்களா?
ம்.
போன தடவை சொன்னீங்க நாங்க தியாகம் பண்ணோம் அப்படிதான் சொன்னாங்க, தியாகம் செய்வோம்.
இல்ல, பார்லிமெண்ட்லயே அவங்க எதிர்பார்த்ததே கிடைக்கலன்னு தானே சார் ஒரு கேள்வி வந்துச்சு.
அப்போ நீங்க இந்த தடவை எங்களுக்கு பழைய அறுபது கொடுங்கன்னு கேட்பாங்க. அப்ப இதெல்லாம் கூட்டினா திமுக எங்க இரநூறு,
ம்.
அப்போ நீங்க கிளம்ப இவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க, திமுக நம்ம பயங்கரமான திராவிட மாடல் ஆட்சி பண்றோம், மக்கள் போராடலாம். கூட பாத்தீங்களா, சிஎம் ஒரு பொண்ணு சொல்லுமே சார் அப்படி பண்ணிட்டீங்க இது பண்ணிட்டீங்க, இது எல்லாமே செட்டப் பண்ணி அவர்கிட்ட சொல்ல வைக்கிறது, அவரை நம்ப வைக்கிறாங்க. அப்ப அவரு என்ன பண்றாரு, ஆமா ஐயோ நல்லா பண்றோம், அந்த குழந்தைங்களாம் நம்மளை பாராட்டுது, ரொம்ப நல்லா இருக்கு நம்ம ஆட்சி, அவரும் நம்புறாரு. ஆக்சுவலா கீழே வந்து வேற கதை. எடப்பாடி ஏதாவது அறிக்கை விடுறாரு, நேற்று ஒரு அறிக்கை விட்டாரு, அதுக்கு இவர் பிதற்றுகிறார் உளறுகிறார்னு இவர் சொல்றாரு. இன்னைக்கு அவர் மறுபடியும் ஒரு அறிக்கை விட்டுறாரு. ஏங்க குறைய சுட்டி காமிச்சா பிதற்றுறாரு, நாங்க என்ன குறை சொல்றோம்னு கவனிங்க, அதை தீர்க்கிற வழி ஏதாவது நான் பாருங்க. நைன்டி பர்சன்ட் இன்னும் ஒரு படி மேல போய் நைன்டி நைன் பர்சன்ட் என் கோரிக்கை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா நீங்களே ஒத்துக்கிறீங்க அறுபது பர்சன்ட் தான் நிறைவேற்றிருக்கீங்க, முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது.
இல்ல, எதிர்கட்சி எடப்பாடி பழனிசாமிக்கு சவால் விட்டு கேட்டிருக்காருல்ல சார், நாங்க சொன்ன ஐநூறு வாக்குறுதிகள்ல முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது நிறைவேற்றிட்டோம், நீங்க கடந்த ஆட்சி காலத்துல யார் பயனடைஞ்சாங்கன்ற டீட்டெயில வெளியிடுங்க அப்படின்னு சொல்றாருல சார்.
அது சொல்லிதான் அவர் மாட்டிக்கிட்டார்.
ம்.
ஐநூத்தி முப்பதுக்கு ஐநூத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் நிறைவேற்றிட்டோம், ரெண்டே ரெண்டு, இன்னும் வேற இவ்வளோ ஆண்டு இருக்கு, நாங்க என்ன செய்ய போறோம், கோரிக்கை என்ன அப்படின்ற அளவுக்கு பேசியிருந்தவங்க இந்த இந்த சென்னைக்கு சொன்னாங்கல்ல நாலாயிரம் கோடி செலவு பண்ணோம், ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி செலவு பண்ணோம், மூவாயிரத்தி சில்லறை கோடி செலவு பண்ணோம், தொண்ணூத்தஞ்சு சதவீத பணிகள் முடிந்து விட்டது, இன்னும் பணிகள் எழுபது சதவீதம் ஆரம்பிக்க இருக்குது. இப்படியே பேசினாங்க, ஞாபகம் இருக்கா? ஆனா நமக்கெல்லாம் தெரிஞ்சது பள்ளமும் தண்ணியும் இதுவும் தான்.
நாலாயிரம். ம்.
அப்போ சேம் இதே வந்து நைன்டி பர்சன்ட் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றணும்னா ஐநூத்தி சில்லறைக்கு முன்னூத்தி அறுபத்தி ஒன்பதுன்றது நைன்டி பர்சன்டா?
ம்.
இப்ப ஏன் சிஎம் அப்போ ஒரு பேச்சு பேசி இப்போ ஒரு பேச்சு பேசுறாரு? இப்ப அதை தான் எடுத்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. அப்ப சிக்ஸ்டி பர்சன்ட் தான் நிறைவேற்றி நீங்களே உங்க வாயால ஒத்துக்கிட்டீங்க. அது இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, கூட இருக்கிற எல்லாருமே சார் நம்ம ஆட்சியில இந்த பிரச்சனை இருக்கு சார், இந்த மாவட்டத்துல உட்கட்சி சண்டை பயங்கரமா இருக்குது, கூட்டணி வந்து பிச்சுட்டு போற மாதிரி இருக்குது, எல்லாம் அதிருப்தியில இருக்காங்க, நம்ம இதெல்லாம் எப்பத்துல இருந்து கரெக்ட் பண்ணணும் அப்படிலாம் எந்த ஆலோசனையும் அவர் காதுக்கு போறதே கிடையாது. ஆல் is well sir, செம்மையா இருக்கு சார், ஒரு சின்னவர் வந்தோடனே வேற லெவல்ல இருக்கு சார், இளைஞர்கள் வந்து அப்படியே விஜய்க்கு கூட இல்லை சார், இவருக்கு அப்படி தள்ளுறாங்க சார், அந்த மாதிரி வந்துருவோம் சார், இரநூறு சீட்டு சாதாரண வரும் சார், முப்பத்தி நாலு வந்து அதுல கூட கொஞ்சம் கொஞ்சம் வரலாம் சார், அந்த மாதிரி இருக்கும் சார். இவங்கன்னா மேட்டர் கிடையாது, இவங்க போனா கூட பிரச்சனை இல்லை சார், நம்ம வருவோம் சார். இப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருக்காங்க. இதை நம்பினால் ரெண்டாயிரத்தி பதினாறு அதுதான் இப்படிதான் நம்பினார்.
ம்.
இரநூறு சீட்டு ஜெயிச்சிருவோம், முப்பத்தி நாலு சீட்டு தான் என்னன்னு தெரியலன்னாரு, கட்டி கொடுத்தாரு.
ம்.
ஆனா ஜெயலலிதா அழகா திட்டம் போட்டு ஒரு பெரிய குழி பறிக்கிற வேலையை மக்கள் நல கூட்டணின்னு உருவாக்கி வச்சிருந்தாங்க. அதனால எவ்வளவு வாக்குகள் பிரியுன்றது சாதாரண ஆட்கள் கூட தெரியும். அன்னைக்கு இதே லகுட பாண்டிகள், இந்த ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், திமுக ஆதரவாளர்கள், அந்த ஆதரவு பத்திரிகையாளர்லாம் பயங்கர அவங்க இரநூறு சீட் ஜெயிச்சிரும் அப்படிதான் இது பண்ணியிருந்தாங்க. என்கிட்ட கூட சில பேர் பந்தயம் எல்லாம் கட்டினாங்க. நானா அப்ப சொன்னது மூணா பிரிஞ்சு இருக்குது, அப்ப சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி ஏடிஎம்கே ஈஸியாக அடிப்பாங்க, நூத்தி நாற்பது சீட்டு ஜெயிப்பாங்க, வாக்கு சதவீதம் வேணா குறையும், கொஞ்சம் கூட கம்மி இருக்கும், ஆனா இவங்க ஆட்சியை மீண்டும் பிடிப்பாங்க. அப்ப என்கிட்ட பல பேர் என்கிட்ட சண்டைலாம் போட்டாங்க. ஏன்னா மாப் மென்டாலிட்டி, எல்லாரும் சேர்ந்து ஒரு கருத்து சொல்லும்போது நம்மளுடைய அந்த அடிப்படை பகுத்தறிவை விட்டுருது. இந்த எப்படி போனா இவ்வளோ இருக்கு, இவ்வளவு சேர்ந்தா இப்படி இருக்குது அப்படின்னு ஒரு பகுத்தறிஞ்சு ஒரு கால்குலேஷன் வரணும்ல, அது வரணும். அது ஒரு பக்கம். அப்போ அந்த மாதிரி ஒரு நிலைமை உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இல்ல.
அதனால திமுக நம்பிக்கிட்டு இந்த கூட்டணியை வெளியில விடுறதுக்கும் அலட்சியமா கையாளுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒருவேளை இல்ல நிலைமையை உணர்ந்து சிக்கல் அப்படின்ட்டு சரிங்க இருபத்தஞ்சுன்றது நாற்பது வாங்கிக்கிங்க, நீங்க ஆளுக்கு பத்து வாங்கிக்கிங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு மூணு நாலு நாற்பது, இது ஒரு நாற்பது எண்பது சீட்டு போக மீதி எவ்வளோ இருபது நூத்தி ஐம்பத்தி நாலு சீட்டு நிக்கலாம்.
சீட்டு சொல்றீங்களா எது சார்?
அதுலயே இன்னும் கொஞ்சம் பேர் அதெல்லாம் வந்து அந்த மாதிரி நிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு நினைக்கிறேன்.